இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மே 3ஆம் தேதி காங்கிரஸ் கட்சியின் ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் முடிவுக்கு வந்திருக்கிறது. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அமைந்திருக்கக்கூடிய நேரு குடும்பத்துக்கு மிக உரிமையுள்ள ரெண்டு முக்கியமான தொகுதிகள் அமேதி, ரேபரேலி ஆகிய இரண்டு இடங்களுக்கான வேட்பாளர்கள் இன்று காலை அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது இன்னைக்கு மே 3ஆம் தேதி தான் அங்கே வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இறுதி நாள். வருகிற மே 20ஆம் தேதி அங்கே தேர்தல் நடக்கிறது. அதற்காக இன்று மே 3ஆம் தேதி தான் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இறுதி நாள். ஏற்கனவே ரேபரேலி தொகுதியின் எம்பியாக, சிட்டிங் எம்பியாக இருக்கும் காங்கிரஸ் நாடாளுமன்ற தலைவர் சோனியா காந்தி நான் 2024 தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். அவர் ராஜஸ்தானிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராகவும் ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டு விட்டார். இந்த நிலையில் ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் எம்பி யார் என்ற கேள்வியும், ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியால் தோற்கடிக்கப்பட்ட அப்போதைய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மீண்டும் அமேதி தொகுதியில் போட்டியிடுவாரா, ரேபரேலிக்கும் அமேதிக்கும் யார் காங்கிரஸ் வேட்பாளர்கள் என்ற ஒரு முக்கியமான கேள்வி இந்தியா முழுவதும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. நேற்று இரவு கூட வரும் இந்த அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று இரவும் கடந்து இன்று காலைதான் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தியும் அமேதி தொகுதியில் அந்த குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமான கிஷோரிலால் சர்மா என்பவரும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது அமேதி தொகுதிக்கு ஸ்மிருதி இரானியை எதிர்த்து காங்கிரஸ் சார்பிலே கிஷோரி லால் சர்மா என்பவரும், ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தியும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உடனடியாக BJP தரப்பில் பிரதமர் மோடியே இன்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி மீது விமர்சனங்களை வைத்திருக்கிறார். ராகுல் காந்தி அமேதியில் இருந்து பயந்து ஓடிவிட்டார், இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு தோல்வி பயம், அதனால்தான் அமேதியில் இருந்து நீங்கள் ரேபரேலிக்கு ஓடிவிட்டீர்கள் என்று இன்றைக்கு மேற்கு வங்காளத்திலே நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே மோடி பேசியிருக்கிறார். இதற்கு காங்கிரஸ் தரப்பில் பதிலடி தருவதற்கு முன்பாகவே அங்கிருந்து மேற்கு வங்காள முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி உடனடியாக மோடிக்கு பதில் கொடுத்திருக்கிறார். அதாவது ராகுல் காந்தியை மோடி விமர்சித்ததற்கு உடனடியாக மம்தா பானர்ஜி ஒரு பதிலை கொடுத்தார். என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க 2 தொகுதியில் நின்னது இல்லையா, நீங்க கடந்த 2014 தேர்தலில் நீங்க எத்தனை தொகுதியில் நின்னீங்க, நீங்கள் ஏற்கனவே குஜராத்திலும் வதோதராவிலும் இங்கே வாரணாசியிலும் நிற்கவில்லையா, அது அவரவர் உரிமை, அது வந்து அவருக்கு உரிய வாய்ப்பு இருக்கிறது, அதற்கு தேர்தலில் நிற்க அவருக்கு உரிமை இருக்கிறது, அதனால் ராகுல் காந்தி 2 தொகுதியில் இருக்கிறார் என்று உடனடியாக மோடிக்கு மம்தா பானர்ஜி பதில் கொடுத்திருக்கிறார். இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி அமேதியை கைவிட்டுவிட்டு ரேபரேலியை ஒரு சேஃபஸ்ட் தொகுதி, அமேதியை விட ரேபரேலி பாதுகாப்பானது என்பதற்காக அமேதியை கைவிட்டு விட்டாரா, இதில் என்ன நடந்தது என்று, அதாவது எப்படி வேட்பாளர் அறிவிப்புக்கு முன்பு எதிர்பார்ப்புகள் இருந்ததோ அதே போல வேட்பாளர் அறிவிப்புக்கு அப்புறமும் இதுக்கு என்ன பின்னணியா இருக்கும் என்ற விவாதங்கள் தேசிய அளவிலே இன்று எழுந்து கொண்டிருக்கின்றன. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இதில் ராகுல் காந்தி மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடித்திருக்கிறார் என்றுதான் தேசிய அளவில் கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி என்ன, ஒரு பக்கம் BJP அவரை பயந்து ஓடிட்டாருங்குது, இன்னொரு பக்கம் அவர் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறத எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னா, ராகுல் காந்தி அமேதியிலா ரேபரேலியிலா என்ற விவாதம் கடந்த 4-5 நாட்களாக காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் ஓடிக்கொண்டிருந்தது. அதுவும் குறிப்பாக இன்னொரு கேள்வி, இப்போதைய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராகுலுடைய சகோதரி பிரியங்கா அவரும் தேர்தலில் நிற்க வேண்டும் என்ற ஒரு கருத்தும் சிலரால் முன்வைக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் பிரியங்காவோட கணவர் வதேரா அவர் கூட அமேதியில தனக்கு போட்டியிடுவதற்கு விருப்பம் இருக்கிறது என்று பகிரங்கமாகவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி நிற்கும் பட்சத்தில், அது அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானிக்கான அந்த அந்த வெளிச்சம், அவருடைய முக்கியத்துவம் குறைக்கப்படும். மீண்டும் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி நின்றால் அது அவருக்கான இமேஜ் அதிகரிப்பை விட இப்போதைய மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானிக்கான இமேஜ் அதிகரிப்பாகத்தான் பார்க்கப்படும். அதனால் ராகுல் காந்தி ஸ்மிருதி இரானியின் வாய்ப்பை குறைக்க வேண்டும் என்றால் ராகுல் காந்தி அமேதியில் போட்டியிடுவதை தவிர்த்து மிகவும் பாதுகாப்பாக கடந்த ஒரு 50 ஆண்டு கால அரசியல் சரித்திரத்தில் நேரு குடும்பத்துக்கு மிகவும் பாதுகாப்பான தொகுதியாக இருக்கிற ரேபரேலியில் போட்டியிடலாம் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியம், ரேபரேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் உடனடியாக வேட்பாளர் அறிவிப்புக்கு பிறகு உடனடியாக 2 தொகுதிகளிலும் சமாஜ்வாதி கட்சி தொண்டர்கள் தங்கள் உயிரை கொடுத்து வேலை செய்வார்கள், காங்கிரஸை வெற்றி பெற வைப்பார்கள் என்று அகிலேஷ் யாதவ் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமேதியில ஸ்மிருதி இரானிக்கும் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கணும், அதே நேரத்தில் காந்தி குடும்பத்தை சேராதவராக அவர் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 1983 இருந்து ராஜீவ் காந்தியோடு அமேதி தொகுதியிலே பயணப்பட ஆரம்பித்து அதற்கு பிறகு சோனியா காந்தி, ராகுல் காந்தி என்று அமேதி ரேபரேலி 2 தொகுதிகளுக்கும் அந்த 2 தொகுதி எம்பிக்களுக்குமான பாலமாக செயல்பட்டு வந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகி கிஷோரி லால் சர்மாவை அமேதியில் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். இன்று காலையில் இந்த வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் பிற்பகல் காலை ஏர்லி மார்னிங் வேட்பாளர் அறிவிக்கப்படுகிறார். மதியம் 12 மணி போல அமேதி தொகுதியிலும் ரேபரேலி தொகுதியிலும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது. அமேதி தொகுதியில் கிஷோரிலால் சர்மாவுக்கு கிட்டத்தட்ட 60,000 பேர் அந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ராகுல் காந்தியுடைய ரேபரேலி தொகுதி வேட்புமனு தாக்கல் அந்த நிகழ்விலும் ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த முறை அமேதியையும் காங்கிரஸ் வெல்ல வேண்டும், ரேபரேலியையும் காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் பிரியங்கா என்ன ஆவார் என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இந்த முறை பிரியங்கா காந்தி தமிழ்நாட்டுக்குத்தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரவில்லையே தவிர மற்ற வட இந்திய மாநிலங்களில் முழு வீச்சில் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். வெறும் வட இந்திய மாநிலங்கள் மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என்று தென்னிந்திய மாநிலங்களிலும் பிரியங்கா முழுமையான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே அவரை ஒரு தொகுதிக்குள் அடைத்து வைத்துவிட்டு மற்ற அவருடைய இந்த பிரச்சார சாதகத்தை ஏன் இழக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பிரியங்கா காந்தி இந்த முறை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்கிறார்கள். இன்னொன்று, அமேதியில் பிரியங்கா, ரேபரேலியில் ராகுல் என்றாலும் கூட அது பிஜேபியுடைய அந்த குடும்ப அரசியல் பிரச்சாரத்துக்கு அது வலு சேர்ப்பதாக இருக்கும் என்ற ஒரு காரணத்தாலும் இது தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இன்றைய அரசியல் நிலவரப்படி பார்த்தால் ஸ்மிருதி இரானி அவர் என்னதான் அமேதியில் சில முக்கியமான மக்கள் பணிகளை செய்திருந்தாலும் இந்த முறை ரேபரேலியில் ஏற்பட்டிருக்கிற எழுச்சி அமேதியிலும் எதிரொலிக்கும். இன்னொன்று, சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரசும் இணைந்து சந்திக்கும் போது இந்த காங்கிரஸ் பாரம்பரியம் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது என்ற அடிப்படையில் இந்த ரெண்டிலும் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் இந்தியா கூட்டணியினர் இருக்கிறார்கள். தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை ரேபரேலியிலும் ராகுல் வெற்றி பெற்று வயநாட்டிலும் ராகுல் வெற்றி பெறும் நிலையில் அவர் வயநாடு தொகுதியை தக்க வைத்துக் கொண்டு ரேபரேலி தொகுதியை தனது தங்கை பிரியங்கா காந்திக்கு விட்டு தருவார் என்ற ஒரு திட்டமும் காங்கிரஸ் கட்சி தலைமையிடம் இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இதெல்லாம் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது. இன்றைய நிலையில் ராகுல் காந்தி மோடி விமர்சிப்பது போல பயந்து ஓடவில்லை என்றும் இது ஒரு பக்கா பிளான் என்றும் காங்கிரஸ் தரப்பில் சொல்கிறார்கள். பயந்து ஓடினாரா பக்கா பிளானா என்பது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகளின் போது தெரிந்துவிடும். அடுத்ததாக இன்னொரு இதே போல ஒரு தேசிய சம்பந்தமான ஆனால் தமிழ்நாடை மையமாக வைத்திருக்கிற ஒரு செய்திதான். கடந்த சில நாட்களாகவே தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசும்போது இந்தியா கூட்டணி ஒருவேளை ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவர்களுடைய பிரதமர் யார்? நான் 2014 முதல் 10 வருடங்களாக இந்தியாவை உறுதியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா உறுதியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய திட்டம் என்ன தெரியுமா? வருஷத்துக்கு ஒருவர், வருஷத்துக்கு ஒரு பிரதமர் என்று 5 வருஷமும் 5 கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் பதவிக்காக காத்திருக்கிறார்கள். அந்த ஒரு திட்டத்தை, அந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதனால் இந்தியாவின் உறுதித்தன்மை சீர்குலையும் என்பதுதான் சமீபத்திய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசப்பட்ட முக்கிய செய்தி. இதை அவர் முக்கியமான செய்தி நிறுவனங்களுக்கான பேட்டிகளிலும் இதை வெளிப்படையாக அவர் சொல்கிறார். அவர் சொல்வது என்னவென்றால், ஒரு வருஷம் மம்தா பானர்ஜி பிரதமர், ஒரு வருஷம் மு.க. ஸ்டாலின் பிரதமர், ஒரு வருஷம் சரத்பவார் பிரதமர், ஒரு வருஷம் ராகுல் காந்தி பிரதமர், ஒரு வருஷம் அகிலேஷ் யாதவ் பிரதமர். இப்படியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் உங்களுக்கு தேவையா? இல்லை ஏற்கனவே 10 வருஷம் இந்தியாவை உறுதியாக ஆட்சி செய்த மோடியே மீண்டும் அடுத்த 5 வருடங்களுக்கும் ஒரே பிரதமராக தேவையா என்பதுதான் கேள்வி. இந்த மோடியுடைய இந்த பிரச்சாரம் பல்வேறு இடங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் திமுக தலைவர் ஸ்டாலினுடைய குடும்பத்திலும் திமுக தலைமை கழக நிர்வாகிகள் மத்தியிலும் கூட இந்த மோடி சொன்ன இந்த ஒரு விஷயம் ஒரு விவாதத்தை, ஒரு உரையாடலை உண்டாக்கி இருக்கிறது. அது என்னன்னு அவங்கள்ட்ட விசாரித்த போது என்ன சொல்றாங்கன்னா, மோடி வந்து மு.க. ஸ்டாலின் இதுவரை தன்னை எங்கேயும் தேசிய அரசியலில் தனக்குள்ள ஆர்வத்தை வெளிப்படையாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூட தெரிவித்ததில்லை. இந்தியா ஆட்சியை தீர்மானிக்கும் இடத்தில் திமுக இருக்கும், இந்தியா கூட்டணியின் பிரதமர் யார் என்பதை நாம் தீர்மானிப்போம் என்றெல்லாம் அவர் சொல்லி வந்திருக்கிறார். தவிர தான், அதாவது மு.க. ஸ்டாலின் தேசிய அரசியலுக்கு செல்வதற்கான, தேசிய அரசியலில் ஒரு பதவியை வகிப்பதற்கான எந்த ஒரு குறிப்பையும் அவர் இதுவரை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது வருஷத்துக்கு ஒரு பிரதமர் என்று இப்படி ஒரு பட்டியலை போட்டிருக்கிறார். இன்னைக்கு தான் இதை மோடி சொல்றாரு. ஆனால் 2004லேயே, அதாவது 1999லிருந்து 5 ஆண்டுகள் திமுக மத்திய அரசில், மத்திய பாஜக கூட்டணி அரசில், வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி அரசில் அங்கம் வகித்தது. அந்த ஆட்சியின் இறுதி கட்டத்தில் திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் பிறகு காலமாகிவிட்டார். இந்த நிலையில் 2004 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியோடு ஐக்கியமாகிவிட்டது. அப்போதைய காங்கிரசின் மூத்த தலைவர், அதற்கு பிறகு குடியரசுத் தலைவராக இருந்து மறைந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர் வந்து அப்போ 2004 காலகட்டத்தில், அதாவது டெல்லியிலே தனக்கு நெருக்கமான சில திமுக பிரமுகர்களிடம் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், முரசொலி மாறன் காலமாகிட்டாரு, திமுக சார்பில் டெல்லியில் ஒரு வலுவான ஒரு சக்தியாக அவர் இருந்தார். இந்த நிலையில் அவருடைய இடத்துக்கு திமுக யாரை வந்து நிரப்ப போகுது, அவருடைய இடத்தை, அவருடைய டெல்லி இடத்தை திமுக யாரை வைத்து நிரப்பப் போகுது என்ற விவாதம் வந்தபோது ஏன் மு.க. ஸ்டாலினை டெல்லிக்கு அனுப்பக்கூடாது என்று அப்போது திரு பிரணாப் முகர்ஜி தனக்கு நெருக்கமான திமுக நண்பர்களிடம் கேட்டிருக்கிறார். அதை அவர்கள் அப்போது இங்கே, அதாவது முழுக்க முழுக்க தீவிரமாக மாநில அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மு.க. ஸ்டாலின் கவனத்துக்கும் அவர்கள் அப்போது அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ ஸ்டாலின் வந்து என்னையா நான் தேசிய அரசியலுக்கு வர்றதா என்று அப்போது இது பற்றி பிரணாப் முகர்ஜி இப்படி சொல்றார் அப்படின்னு தங்கிட்ட தெரிவித்தவர்களிடம் ஆச்சரியப்பட்டு ஒரு வகையில் அது நல்லது தானே, ஒரு வகையில் அது சரிதானே என்றும் கூட விவாதித்திருக்கிறார் என்று ஒரு தகவல். இந்த நிலையில் அதே நேரம் அப்போது திமுக தலைவரான கலைஞர் அவர் இங்கே என்ன ஆலோசனை நடத்திட்டு இருக்காருன்னா, முரசொலி மாறன் இடத்துக்கு டெல்லியில் யாரை அனுப்புவது என்று இங்கே ஒரு ஆலோசனையை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய ஆலோசனையில் ஸ்டாலின் பேரே இல்லை. ஏனென்றால் அவர் ஸ்டாலினை திமுகவில் தமிழ்நாட்டில் தனக்கு அடுத்த இடம் என்பதுதான் அவருடைய ஒரு நீண்ட காலமாக ஒரு எண்ண ஓட்டமாக இருந்திருக்கும். அந்த வகையில் தேசிய அரசியலில் ஸ்டாலினை கலைஞர் அந்த இடத்திலே நினைத்து கூட பார்க்கவில்லை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அப்போதைய சூழ்நிலையில் பிரணாப் முகர்ஜியே இப்படி சொல்றாரே என்று ஸ்டாலினே போய் கலைஞரிடம் சொல்வதற்கு கூட அப்போது அவருக்கு மிகப்பெரிய தயக்கமும் இருந்திருக்கிறது. ஏனென்றால் தன் தந்தை என்பதை விட திமுகவின் தலைவர் என்ற அடிப்படையில் ரொம்ப தயங்கி தயங்கித்தான் சில விஷயங்களை ஸ்டாலினே அப்போதைக்கு கலைஞரிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் இந்த விஷயத்தை கூட தனது தந்தை திமுக தலைவர் கலைஞரிடம் எடுத்து சொல்வதற்கு ஸ்டாலின் ரொம்ப தயங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது கலைஞரிடம் சற்று உரிமையாகவே சில விஷயங்களை பேசக்கூடிய இப்போதைய திமுக துணை பொதுச் செயலாளர் திரு பொன்முடி அவருக்கும் இந்த விஷயம், அதாவது ஸ்டாலின் தேசிய அரசியலுக்கு வருவது பற்றி பிரணாப் முகர்ஜி சொன்ன விஷயம், பொன்முடியும் அந்த விஷயத்தை அறிந்திருந்தால் கூட அவர் கூட இதை கலைஞரிடம் எடுத்துச் சொல்வதற்கு தயங்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் முரசொலி மாறன் இடத்தில் யாரை வைப்பது என்று கலைஞர் இங்கே ஒரு ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். திரு முரசொலி செல்வத்தை அழைத்து, நீ டெல்லிக்கு போறியா, நீ எம்பி தேர்தலில் நீ டெல்லிக்கு போறியா என்று அப்போது கலைஞர் கேட்டிருக்கிறார். திரு முரசொலி செல்வம், இல்லை இல்லை எனக்கு அந்த அரசியல் வேண்டாம், நான் இங்கே இப்போ பார்க்குற இந்த பணிகளே பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகுதான் முரசொலி மாறனின் மகன் திரு கலாநிதி மாறனை அழைத்து கலைஞர் நீ நிற்கிறியா என்று கேட்டிருக்கிறார். ஏனென்றால் முரசொலி மாறன் இடத்தில் அவரது மகனை அனுப்பலாமா என்று அப்போது கலைஞர் சற்று விரும்பி கேட்டிருக்கிறார். அப்போது கலாநிதி மாறன், தாத்தா எனக்கு பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கு, தம்பி தயாநிதிட்ட கேளுங்களேன், அவர் அனுப்பினா சரியா இருக்குமே என்று கலாநிதி அப்போது ஒரு யோசனை சொன்னதாகவும், இந்த வகையில்தான் தயாநிதி மாறன் முரசொலி மாறனின் மத்திய சென்னை தொகுதியில் மீண்டும் வேட்பாளராக ஆக்கப்பட்டார். ஆக அப்போதே இந்த சம்பவங்களெல்லாம், இந்த 2004 நடந்த இந்த சம்பவங்களெல்லாம் இப்போது நினைவுபடுத்துகிற கலைஞரின் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். மோடி வந்து இப்பதான் சொல்றாரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் என்று. இப்பதான் அது ஸ்டாலின், மம்தா, சரத்பவார் இவங்களெல்லாம் பட்டியலிட்டு மோடி இப்ப சொல்றாரு. ஆனால் கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்பே 2024 2004 ஸ்டாலினை தேசிய அரசியலுக்கு பிரணாப் முகர்ஜி அழைத்திருக்கிறார். இப்போது பிரணாப் முகர்ஜி இல்லை என்றால் கூட அவர் யாரிடம் சொன்னாரோ அதை கேள்விப்பட்டு யார் ஸ்டாலினிடம் சொன்னாரோ அவர்களெல்லாம் இன்றும் இருக்கிறார்கள், இன்றும் அரசியலில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு இதெல்லாம் தெரியும். அப்போதே பிரணாப் முகர்ஜி ஸ்டாலின் தேசிய அரசியலுக்கு வர வேண்டும் என்று 20 வருடங்களுக்கு முன்பு அவருடைய மனசில் தோன்றி இதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 20 வருடத்துக்கு பிறகு தேசிய அரசியலில் ஸ்டாலின் ஒரு பங்கு பெறுவதற்கான ஒரு சூழலை இப்போது இந்தியா கூட்டணியிலே யாரும் இது பற்றி வெளிப்படையாக சொல்லவில்லை என்றால் கூட பிரதமர் மோடியே இது பற்றி போட்டு உடைத்திருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு பிரதமர் என்று அவர் இந்தியா கூட்டணிக்கு இந்த ஐடியா இருக்கோ இல்லையோ, மோடியே இந்த ஐடியாவை கொடுத்திருக்கிறாரு என்று மோடியின் இந்த விமர்சனத்தை அடிப்படையாக வைத்து திமுக தலைவர் ஸ்டாலினுடைய குடும்பத்திலும் திமுக தலைமை கழக நிர்வாகிகள் மத்தியிலும் இந்த உரையாடல் கடந்த 2-3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.